நவராத்திரி விரதத்தின் பத்தாம் நாளான இன்று கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையக வளாகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. தீபாராதனையும் கொழு பூஜையும் இன்று காலை இனிதே நடைபெற்றன.
சபாம் மே கோபாய ஏச சப்யாச யமிஷயஸ்ய விதாம் விதோ.
சர்வதேச இந்து மத குருபீடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் பூஜை வழிபாடுகளை நடாத்தினார். இன்றைய பூஜையில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உத்தியோகத்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
சுப்பிரமணியோ ஓம் ஸ்ரீ மகா சக்தி வேலாயுத சுவாமினே நமஹ.
இதன்போது சகல கலாவல்லி மாலையும் பாராயணம் செய்யப்பட்டது.
பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே.
ஓம் ஸ்ரீ மகாதேவி நமஹ. சர்வோப மணியே மணியின் ஒளியே ஒளிரு மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகு அணுகாதவர்க்கு பிணியே.
விஜயதசமியை முன்னிட்டு நாளை கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தின் சக்திவேல் ஆலயத்தில் வேல்பெருமானுக்கு அபிஷேகமும் விசேட பூஜைகளும் நடைபெறவுள்ளன.